பசி வேளையில் நம்ம எப்பவுமே மார்ச் எட்டு தான் வந்து மகளிர் தினமாக நம்ம கொண்டாடுறோம். ஆனால் அதையெல்லாம் மறக்க வச்சு ஒரு பசுமரத்தாணி போல இன்னைக்கு இந்த தினத்தை வந்துட்டு நம்ம மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ண வச்சுருக்காங்க. குழந்தைங்க, பெரியவங்க, அப்ளை வந்த அந்த பெரியவர் எல்லாருமே. இப்போது இன்னும் அடுத்தது வந்து நம்ம கண்களுக்கு வந்து விருந்தளிக்கும் வகையில் next call upon Sri Nithila. நாங்கள் கலைகளில் மட்டும் இல்லை, நடனத்திலையும் சிறந்து விளங்குவோம் அப்படின்னு காட்டுறக்காக வந்திருக்காங்க. Next I call upon Sri Nithila.
அவர்களையும் திருமதி இல்லை அவர்கள் நினைவு நினைவு கொடுங்க போடுங்க. அம்மா இங்கே வந்திருக்கு மட்டும் கொடுங்கம்மா, பட்டி எடுத்துக்கலாமா? இப்போ வந்திருக்கு மட்டும் கொடுங்க. நான் யார் எடுத்து கொடுக்குறாங்க? சும்மா நின்றுருக்காங்க, போட்டோ இருக்காங்க. ஆ நீ சொல்லு சொல்லு காட்டி யாரும்மா? வீமணி அவர்களுக்கு மாநில நிறுவனம் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அப்புறம் ஜெயலட்சுமியா? இரு இரு திருமதி ஜெயலட்சுமி இடைநிலை ஆசிரியர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. மனிதர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. திருமதி மகேஸ்வரி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. புவனேஸ்வரி, ரெண்டு புவனேஸ்வரி இருக்காங்க. எந்த புவனேஸ்வரி? ஆ திருமதி புவனேஸ்வரி காவல்துறை அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. திருமதி கௌசல்யா கண்ணன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. திருமதி மோகனாம்பாள் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. திருமதி பெருவேனா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. திருமதி வி வி புவனேஸ்வரி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. திருமதி செல்வி வீரசோழன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. திருமதி மல்லிகா பொதுப்பத்துறை அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
திருமதி ஜோதிமணி வட்டாட்சியர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. திருமதி கீதாஞ்சலி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. தீபா வரல, லட்சுமி லோகநாதன் ஒன்று அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. ஆறு சரி சரி. செல்வி தீதனா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. இந்த அம்மாவுக்கு முடிஞ்சது. இந்த அம்மா ஒன்று இருக்குது. ஆ இல்லை, கொண்டு போனாங்களே, கொண்டு போனாங்களே. திருமதி லட்சுமி லோகநாதன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. இவங்க ரெண்டு பேர் இல்லையா? ரெண்டு பேர்
அம்மா நீங்களே கூப்பிட்டுருங்க டான்ஸுக்கு.
சாமி, நான் அது சரியா சாமி, ஒரே நிமிஷம் முடிஞ்சது, முடித்தாங்க இறங்கிடுவாங்க.
சிலம்பத்துக்கு ரெடியா இருக்காங்க.
அதான் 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 நான் சொல்லி நான் கூப்பிட்டுறேன். நான் சொல்லி இருமா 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 நீ
നാടിൻ നന്മകനെ പൊന്മകനെ മുത്തായവനെ, നിന്നും സൂര്യനും ചന്ദ്രനും ഒന്നായവനെ, കാലം കാത്ത് വച്ച രക്ഷകനെ സംഹാരകനെ, ഞങ്ങൾ കണ്ണനായി വന്നവനെ. ഭയമേ മാറിപ്പോ നീ അണ്ണൻ വന്നാൽ കുമ്പിട്ട് നില്ലെ, ഇരുട്ടിൽ സിറ്റി വാഴും രാജാവുക്ക് എല്ലാരും സുല്ലെ, ഇവനെ തൊഴുവാനായെന്നും ജനത്തിരക്ക്, കാലം എടുത്തു വച്ചാൽ സ്വർഗം പോലും മണ്ടർ.
നാടിൻ നന്മകനെ പൊന്മകനെ മുത്തായവനെ, നിന്നും സൂര്യനും ചന്ദ്രനും ഒന്നായവനെ, കാലം കാത്ത് വച്ച രക്ഷകനെ സംഹാരകനെ, ഞങ്ങൾ കണ്ണനായി വന്നവനെ. ഭയമേ മാറിപ്പോ നീ അണ്ണൻ വന്നാൽ കുമ്പിട്ട് നില്ലെ, ഇരുട്ടിൽ സിറ്റി വാഴും രാജാവുക്ക് എല്ലാരും സുല്ലെ, ഇവനെ തൊഴുവാനായെന്നും ജനത്തിരക്ക്, കാലം എടുത്തു വച്ചാൽ സ്വർഗം പോലും മണ്ടർ.
നാടിൻ പേന കത്തി കൊണ്ട് വിദ്യാരംഭം കുത്ത് ഹരിശ്രീ തോക്കിൻ കാഞ്ചി വലി ശീലം പണ്ടേ മാറാത്ത വ്യാധി നെഞ്ചിൽ പൂട്ടി വച്ചോരംഗക്കലി തീരാത്ത വാശി അണ്ണൻ മീശ വെച്ചോരാട്ടപ്പുലി ഇടയാൻ നിന്നൊരുക്കും നിന്നൊരുക്കും പണ്ടേ ആപത്ത് കട്ടച്ചോര കൊണ്ട് ജ്യൂസ് അടിച്ച് സോഡാ സർബത്ത് நொடியில் மதயானை மெருக்கிடும் கருத்து இவനെ படைച്ചു விட்ட கடவுளுக்கு பத்தில் பத்து.
இளம் தளிர் கபினயா அவர்களின் நடன நிகழ்ச்சி நடைபெறும்.
மல்லி மல்லியா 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 ஐயா வாழ்த்து சொல்ல ஊரே சேர்ந்ததையா. தனித்தனியா இருந்த ரெண்டு வலகம் ஃபேமிலியா இப்போ ஆனதையா. மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துல தான் சாதி இருக்குதையா. அணைச்சுக்குவா அழகா ஒன்னா ஒருத்து புரிஞ்சுக்கிட்டா அவதான் கொண்டாட்டியோ.
இரும்பாய் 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 இரும்பாய்.
எட்டு மணியாச்சு கொஞ்சம் கிசாலே அலே அலே எக்கா மரியாச்சு எல்லாம் சரியாச்சு லவ்வ குத்தாலே அலே அலே.
கமலப்பா கிசா கமலப்பா கிசா கம்பா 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 ஏய் மரியாச்சி எப்போ மரியாச்சி கிசாலே கிரிப்பாலே கிரிப்பாலே லோ. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே, தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே, தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே.
இரும்பாய்
எல்லாரும் ஃப்ரெண்ட போல என்ஜாயா இருக்க கண்ணாரம் தொடக்கந்தானே. ஏய் மரியாச்சி சக்கோ மரியாச்சி கிசாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ.
இரும்பாய் இரும்பாய்
ட்ரிப்பா ட்ரிப்பிக்கா ட்ரிப்பா ட்ரிப்பிக்கா சவதீகா சவதீகா கக்கா கப்புங்கா கக்கா கப்புங்கா கக்கா மரியாச்சி எட்டு மணியாச்சி கொஞ்சம் கிஷாலே ஹலே ஹலே எக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே ஹலே ஹலே.
இரும்பாய் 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 இரும்பாய்.
மருது வம்சத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர் புகழேந்தி அவர்களுக்கு மாநில நிர்வாகிகள் சார்பாக நினைவு பரிசு.
கல்லுருட்டி அந்த கல்லுக்கும் கல்லுக்கும் வட போட்டு மதுர கோபுரம் தெரிய கட்டி நம்ம மன்னவரு வாரத பாருங்கடி.
மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும். மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும். வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அண்ணே வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அண்ணே பொன்னான கதை உண்டு கேளு. ஊரு மகிழ்ந்திடணும் நாடு செழித்திடணும் சாமியை கும்பிட்டுக்கோ பூமி விளையும் அப்போ. ஊரு மகிழ்ந்திடணும் நாடு செழித்திடணும் சாமியை கும்பிட்டுக்கோ பூமி விளையும் அப்போ. கோயில் குழந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. கோயில் குழந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும்.